இங்க பாருங்க, முந்தி மாதிரி பேங்கில் போய் சடக்குன்னு எடுத்து நகையை கொடுத்தோம் காசை வாங்கினோம் அப்படி இப்படிலாம் இருக்க முடியாது. இது உங்க நகை தானா அப்படிங்கிறதுக்கு முழுமையான ஆதாரம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், இது சரிப்பட்டு வருமா அப்படின்னு கேட்டோம்.
வங்கிகளிலே நகைகள் அடமானம் வைப்பதற்கு ரிசர்வ் வங்கியானது புதிய கட்டுப்பாடுகளை விதித்திருக்கின்றது. அந்த கட்டுப்பாடுகளை பொறுத்தமட்டிலே இந்த நகை வாங்கிய பில் தர சான்று பெற்றுத்தான் இந்த வங்கிகளிலே நகைகள் அடமானம் வைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இது அத்தியாவசிய தேவைகளுக்காக பொதுமக்கள் தங்களுடைய நகைகளை தேவைக்காக கொண்டு அடகு வைக்கும்போது இந்த சான்றுகளை வாங்குவது சாத்தியப்படாத ஒன்றாகும். ஏனென்று சொன்னால் இரண்டாயிரம் ரூபாய் ஐந்தாயிரம் ரூபாய்க்கு இந்த நகைகளை அடகு வைக்கிறதற்கு கூட தர சான்று பெற வேண்டும் என்றால் பல நாட்கள் நாம் நடக்க வேண்டியிருக்கின்றது. அதுபோன்று இந்த நகைகளை வாங்கிய பல காலத்திற்கு முன்னால் உள்ள நகைகள் வாங்கிய பில் யாரிடமும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போன்று திருமணங்கள் செய்து கொடுக்கின்ற போது கூட கொடுக்கக்கூடிய நகைகள் பில்லோடு கொடுப்பதில்லை. ஆகவே இந்த விதிமுறைகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தளர்த்த வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கருத்தாக இருக்கிறது.
ரிசர்வ் பேங்கு நகை அடமானம் வைக்கிறதுக்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டுப்பாடுகள்னால நேஷ்னலைஸ் பேங்கில் நம்ம ஜுவல் அடகு வைக்கும்போது அதுக்கு தரச் சான்றிதழ் வேணும்னு சொல்கிறாங்க, பில்லு வேணும்னு சொல்கிறாங்க. இதனால் ஏழை எளிய மக்களும் இல்லாமல் நகை அடமானம் வைக்கிற இதுக்கு முன்னே உள்ள அந்த நகைகளெல்லாம் அடமானம் வைக்கிறவங்களுக்கும் பெரிய பாதிப்பு இருக்குது. இந்த நேரமே இருக்க நகை ஆல்ரெடி ஏற்கனவே இவங்க வாங்கி வச்சிருக்க நகைக்கு பில்லு தரச்சான்றிதழ் எல்லாம் நமக்கு வாங்க முடியாது. அப்போ அந்த நகைகளை அடமானம் வைக்க முடியாத சூழ்நிலையும் இதனால் உருவாகியுள்ளது. எனவே இந்த ரிசர்வ் பேங்கு புதிய கட்டுப்பாடு தளர்வுபடுத்தணும்னு சொல்லி நம்ம கேட்டுக்கொள்ளலாம். இதனால்.
ஆ என்னோடய மகள் வந்து இப்போ காலேஜு படிச்சிகிட்ருக்கா. இப்போ செகண்ட் செமஸ்டரு. இப்போ ரிசர்வ் வங்கி வந்து புது கட்டுப்பாடு கொண்டு வந்துருக்காங்க. ஏன்னா கோல்டு அடகு வச்சா வந்து புது சர்டிஃபிகேட்டு, பழைய nine one six hallmark certificate வேணும்னு சொல்லிட்டு புதிய சர்டிஃபிகேட் வேணும், அப்படி இருந்தால் தான் நகை அடகு வைக்க முடியும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னோடய இருக்கிறதெல்லாம் வந்து என்னோடய ஒய்ஃபுக்கு வந்து என்னோடய பாட்டி கொடுத்த நகைகள் எல்லாமே பழைய நகைகள். ஆனால் அதுக்கெல்லாம் சர்டிஃபிகேட்டு எப்படி தான் சேகரிக்கிறது எனக்கு எதுவுமே தெரியல. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு எதுவுமே புரியலை. அது கண்டிப்பாக ரிசர்வ் வங்கி வந்து அதை திரும்ப பெறணும்னு மன மனசுருக வேண்டிக்கிறேன்.
நகை அடகு அடகு வைக்கிறதுக்கு நிறைய கட்டுப்பாடாக வச்சிருக்கு. ஆனால் சாதாரணப்பட்ட எங்களை போல் மக்களுக்கு அது பெரிய பேரடியாக வந்திருக்கு. ஏன்னா நகைகள் வாங்கும்போது கொஞ்ச நாள் நாங்கள் அந்த பில்லை வச்சுருப்போம், அதுக்கப்புறம் அந்த பில்லை வச்சுருக்க மாட்டோம். அதனால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரிசர்வ் வங்கி இதை தளர்த்துனா நல்லா இருக்கும்.
இந்த ரிசர்வ் பேங்க் இந்தியா அறிவிப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அந்த அறிவிப்புல வந்து நகைகளையும் பேங்க்ல வைக்கிறதுக்கு பல விதமான ஒரு திட்டங்களை சொல்லியிருக்காங்க. இது வந்து பாரம்பரிய நகைகளையெல்லாம் கொண்டு வரும்போது இதுக்காக அவங்க ஆதாரம், பேன் கார்டு, இந்த மாதிரி ஆவணங்கள் எல்லாம் கொடுத்து தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆவணங்களை கொடுத்து பண்ணும்போது அவங்களுக்கு சில சிக்கல்ல சில சங்கடங்களையும் வருது. ஏன்னா ஒருத்தர் எடுத்துட்டு வராங்க, ஒருத்தர் எடுத்துட்டு வர்றதில்ல. இது மாதிரி எல்லாரும் எடுத்துட்டு வந்து தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா இதை வந்து மறுபரிசீலனை செஞ்சு இதை வந்து மீண்டும் நமது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மறுபரிசீலனை செய்யணும்னு பொதுமக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நகை கடனுங்கிறது ரொம்ப தப்புங்க. இது நம்மளால் சாதாரண வேலைக்கு கூலி வேலைக்கு போயிட்டுருக்கேன். இப்போ பிள்ளைக்கு ஒரு ஃபீஸ் கட்டணும்னா நகையை வச்சு தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த சட்டத்தினால ரொம்ப சிரமமாக இருக்குது. இது ஏதோ ஒரு அரசு ஏதோ ஒரு முடிவு எடுத்து நல்ல விதமாக பண்ணணும்.
கட்ட முடியாதுக்கு ஆவணங்கள்லாம் கேட்குறாங்க.
ஆவணம்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் அம்மா எடுத்த நகைக்கெல்லாம் ஆவணம் கேட்டால் நான் எங்கே போகிறதுங்க? அதெல்லாம் நம்மக்கிட்ட ஆவணமே கிடையாது. அது இல்லாமல் அது நைன் ஒன் சிக்ஸ் கிடையாது அப்போல்லாம். இப்போ நைன் ஒன் சிக்ஸ் உள்ளதெல்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை. இது ஏதோ ஒரு கவர்மெண்ட்டு ஏதோ ஒரு பரிசீலனை பண்ணி ஏதோ ஒன்று தீர்வு காணணும்.
ஜனங்களை பாதிக்கிற வேலையை தான் இன்றைக்கி வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடமானம் வைக்கிற நகையில அதே தான், வாங்கினா உடனே வைக்க முடியாது. இப்படி ஒவ்வொரு இதுலேயும் பிரச்சனைகளை தான் உண்டாக்கிட்டு இருக்காங்களே ஒழிய ஜனங்களுக்கு நல்லது பண்ணலை. ஜனங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி நடக்கணும்.
அந்த ஆவணங்கள்லாம் எப்படி நான் ஏழை எளிய மக்கள்.
அதுதான். அது எப்படி கொடுக்க முடியும்? ஒவ்வொருத்தர் பட்டறையில் கொடுத்து செய்வாங்க, அதுக்கு டாக்குமெண்ட்ஸ் கொடுக்க முடியுமா? அது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சுருப்பாங்க, அதுக்கு ரசீது வச்சுருக்க முடியுமா? எல்லாம் நடக்காத காரியம். ஜனங்களை டார்ச்சர் பண்ணுற வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
பே பேங்கில் நகைக்கடன் வச்சா எழுபத்தஞ்சி சதவீதம் தான் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சாதாரணமான ஒரு மக்கள் கொண்டு போய் வைக்கணும்னா ஆவணங்கள்லாம் நிறைய கேட்குறாங்க. அவங்க இப்போ வாங்கினதா இருக்கும், முன்கூட்டி பெரியவங்க வாங்கின நகையாக இருக்கும். அதெல்லாம் அவங்கக்கிட்ட ஆவணங்கள் இருந்தால் தான் கொடுக்க முடியும். அது இல்லைன்னா எப்படி அவங்களால கொடுக்க முடியும்? அவங்களால கொடுக்க முடியாததுக்கு எழுபத்தஞ்சி பர்சன்ட் சதவீதம் பணம் கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இது என்னுடைய கருத்து என்னன்னா, இந்த உச்ச நீதிமன்றம் இதை பற்றி செய்ய சொல்லியிருக்குனாக்கா இதனுடைய உட எனக்கு இது உடன்பாடு இல்லை. இது வந்து ஒரு தவறான ஒரு இதாக இருக்குது. இதை பரிசீலனை பண்ணி பார்க்கணும்.
ரிசர்வ் வங்கி ந நகை பேங்க்கில் அடமானம் வைக்கிறதுக்கு நிறைய கட்டுப்பாடு விதிச்சிருக்கிறதாக இன்னைக்கு பேப்பரில் படித்தேன். அது நகை வாங்குறதுக்கு ரசீதெல்லாம் காட்டணும்னு சொல்கிறாங்க. நகை வாங்குறதுக்கு எப்போ ரசீது? அந்த காலத்தில் வாங்குறது அந்த ரசீது எப்படி வச்சுருப்பாங்க ஜனங்க? அது எப்படி காட்ட முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் கஷ்டம், அதெல்லாம் முடியாது. அப்புறம் நகை விற்கணும், நகை மறுபடியும் வாங்கிறதுக்கு வாங்கி மறுபடியும் அடமானம் வைக்கணும்னா அதெல்லாம் தேவைப்படும். அதெல்லாம் முடியாது. அதனால் இது தேவையில்லாத விஷயம் இது. ஜ எங்கள் எங்கள் கருத்து அதுதான். இந்த இந்த நகை நகை அடமானம் வைக்கிறதுக்கு அந்த ஆவணத்துக்கு நாங்கள் எங்கே போக முடியும்? எங்கள் நகை தான் நாங்கள் அடமானம் வைக்கிறோம்.
அவ்வளோதான் என்னுடைய கருத்து. அதுதான், இது தேவையில்லை இது.
இப்போ பேங்க்கில் வந்து நாங்கள் வந்து இப்போ நகை வந்து அடமானம் வச்சுருக்கோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பேங்க்கில் என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்து இருக்கிற நகையை வந்து மூட்டுக்கிட்டு திரும்பி வந்து புதுசாக வந்து அடகு வைக்க சொல்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம் சொல்லுங்கள் பார்ப்போம். நாங்களே வந்து டெய்லியும் ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஆயிரரூவாய்க்கு வண்டி ஓட்டுறோன்னு கூட வச்சுக்கிங்க. இதில் வந்து நாங்கள் பே வண்டிக்கு டியூ கட்டி ஆகணும், வீட்டை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும். இந்த சுச்சுவேஷனில் வந்து இப்போ புதுசாக வந்து பேங்க்கில் வந்து இது மாதிரி ஒரு ரூல்ஸ் போட்டாங்கன்னா இது எந்த வகையில் செயல்படுத்த முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். எங்களை மாதிரி இருக்கிறவங்க தினக்கூலிங்க, பெயிண்ட்ருங்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும் மத்திய அரசாங்கம். இதை மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து மத்திய அரசாங்கம் வந்து இந்த இது பிரச்சனை, இந்த பேங்க் பிரச்சனையிலேருந்து எங்களை காப்பாற்றி விடணும். இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி அவங்க ஆர்டர் போட்டதுனால இப்போ திரும்பி வந்து நாங்கள் கந்து வட்டிக்கு தான் போய் ஆகணும். கந்து வட்டிக்கு போனோம்னா திரும்பி வந்து அவங்க ரெண்டு ரூபா மூணு ரூபா வட்டி பட்சத்தில் கேட்பாங்க. ஏற்கனவே கந்து வட்டி வாங்கி நிறையா பேர் வந்து தூக்கு போட்டிருக்காங்க, மருந்து குடிச்சு செத்துருக்காங்க, எவ்வளவோ பிரச்சனை நடந்திருக்கு, எவ்வளோ நம்ம நியூஸ் பேப்பரில் பார்த்துருக்கோம். இப்போ இதுக்கெல்லாம் வந்து என்ன ஒரு காரணம்னா, பழையபடி ஏற்கனவே வந்து பேங்க்கில் நாங்கள் நகையை வச்சதுக்கு எப்படி நாங்கள் மாதம் மாதம் வட்டி கட்டிகிட்டு இருந்தோமோ அதே மாதிரி எங்களுக்கு அது மாதிரி வட்டி கட்டிகிட்டு இருந்து எங்களுக்கு எப்போ அசல் கிடைக்குதோ நாங்கள் அப்போ வந்து நகையை மீட்டுக்கிறோம். திரும்பி வந்து எங்களை வந்து வட்டி கட்ட சொல்லி அசலோடு வந்து மீட்டுக்குன்னு சொன்னால் எங்களால் இப்போ எங்களால் செயல்படுத்த முடியாது. இதெல்லாம் கவனத்துக்குரிய மத்திய அரசாங்கம் அதை வந்து ஒரு எங்களுக்கோசரம் அந்த தினக்கூலி ஆட்டோ ஓட்டுற பெயிண்ட்ரு யாராக இருந்தாலும் சரி எங்களுக்கெல்லாம் வந்து மத்திய அரசாங்கம் ஒரு ஹெல்ப் பண்ணணும். இது பழையபடியே வந்து இதை வட்டி மட்டும் வந்து கட்டுற மாதிரி செயல்படுத்தணும். இதை தான் நான் கேட்டுக்கிறேன்.
இப்போ ஆர்பிஐ கொண்டு வந்த ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா, எல்லோரும் நகையை மூட்டி அடுத்த நாள் தான் பேங்க்கில் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நிறையா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கந்து வட்டிக்காரங்கள்ட்ட கடன் வாங்கி அடுத்த நாள் மூட்டு பேங்க்கில் வைக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து மக்களுக்கு பொருந்தாத ஒரு கருத்து. மிகவும் ஏழ்மையான நிலைமையில இருக்கிறவங்களாம் ரொம்ப பாதிப்பாங்க. இதுக்கு தக்கபடி நடவடிக்கை எடுத்து அதுக்கான இது என்னவோ செய்யணும் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்.
இப்போ நாங்கள்லாம் கஷ்டத்தில் நகையை வச்சுட்டோம். திருப்பி எங்களை அசலும் வட்டியோட மூக்க சொல்கிறாங்க. எங்களால் மூக்க முடியல. இன்னொரு இடத்துல வட்டிக்கு வாங்குறோம், அங்கேயும் வட்டி கட்டுறோம், இப்போ இங்கேயும் வட்டி கட்டுறோம். பாவப்பட்டவங்க நாங்கள் எப்படி வாங்க முடியும் நகையை? நாங்கள் அடமானம் வச்ச நகைக்கு வாங்க முடியும் எங்களாலலாம். கஷ்டத்துக்கு கொண்டு வைக்கிறோம். இப்போ எங்களால் இங்கேயும் வட்டி முதல்ல கொடுத்து மூக்க சொல்கிறாங்க. வெளியே இடத்துல நாங்கள் வட்டிக்கு வாங்கி பேங்க்கில் கொண்டு வட்டி கொடுத்து திருப்பி அந்த அங்கேயும் வட்டி இங்கேயும் வட்டி ஆகுதுல்ல. கஷ்டப்படுற மக்கள் எப்படி வாங்க முடியும்?
அந்த நகைக்கு புதுசாக இதனால் பாதிக்கப்படுறது விவசாயிங்க, குழந்தைங்கள படிக்க வைக்கிறவங்க, சிறு தொழில் பண்ணுறவங்களாம் பயங்கரமாக பாதிக்கப்படுறாங்க. ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிருக்காங்க. இவரால் ஒரு ஒரு நகை ஒரு அவசரம்னா போய் நான் வீட்டில் இருக்கிற நகையை எடுத்துகிட்டு போய் நம்ம அடகு அடகு வைப்போம், இது பண்ணுவோம். டைம் முடியும் போது அதை போய் வட்டி கட்டி தான் ரினியூவல் பண்ணுவாங்க. ஆனால் இவர் வந்து முழுசாக காசு கட்டவங்களும் மக்கள் ரொம்ப பெருசாக பாதிக்கப்படுறாங்க. இதனால் அந்த வட்டிக்கு விடுறவங்க அந்த கந்து வட்டி ஃபைனான்ஸில் போய் மக்கள் சிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான இதுண்ணே, அதெல்லாம் செய்ய முடியாது. இப்போ அம்மா நகை போட்டு விட்ருக்காங்க, நம்ம ஒரு கஷ்டத்துக்காக வைக்கிறோம், அதுக்கு போய் ரிஸ்க். நாங்கள் இப்போ பத்து வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, அதுக்காக அந்த ரசீதெல்லாம் நாங்கள் வச்சுக்கிட்டா இருக்க முடியும்? போட்டு விட்றாங்க, எங்களோட கஷ்டத்துக்காக நாங்கள் அடகு வைக்க போகிறோம். அதெல்லாம் செய்ய முடியாதுண்ணே, இது தப்பான ரூல்ஸாக இருக்குது.
இந்த ரூல்ஸ்னால என்ன பாதிப்பாகும் உங்களுக்கு?
இது கண்டிப்பாக சாத்தியப்படாதுண்ணே. நாங்கள் இருக்கிறதுல ஏதோ இருக்குது, அதை கொண்டு போய் அடகு வச்சு செய்யலைன்னா அதுக்காக சீட்டு வேணும் அது வேணும்னா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை, இதெல்லாம் ரொம்ப கஷ்டண்ணே, ரிஸ்க் எடுக்க எங்களால் முடியாது. பேங்கில் வர வட்டி குறைச்சிருக்குன்னு தான் நாங்கள் பேங்கில் கொண்டு போய் வைக்கிறோம். சரி, ஒரு பைசா வட்டியாக இருக்குது, எழுபத்தஞ்சி காசாக இருக்குது, விவசாய கடன் தராங்கன்னு சொல்லி இது எல்லாத்துக்கும் இந்த மாதிரி இருக்கிறனால நாங்கள் பேங்கில் கொண்டு போகிறோம். இதே வெளியில் வச்சா ரெண்டரை பைசா அந்த மாதிரி இருக்கிறனால தான் பேங்கை நம்பி தான் போகிறோம். இந்த மாதிரிலாம் ரூல்ஸ் போட்டால் ஒன்றும் பண்ண முடியாது, கஷ்டம்தானே.
சீட்லாம் கிடைக்காதுல்லண்ணா. நம்ம அப்பா அம்மா போட்டு விட்டதுக்கெலாம் சீட்டு கிடைக்க முடியாது.
ம்.
அப்பா அம்மாவே இல்லாமலாம் போயிட்டாங்க. அவங்க எங்கே வாங்கினாங்கன்றது தெரியாது, சீட்டு எங்கே இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. அதனால் இதெல்லாம் கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம்தான்.
நகையோட தரமும் தரம் வந்து சான்றிதழும் கொண்டு வந்தால் தான் வாங்குவோம்னு சொல்கிறாங்களே, தரம் எப்படி இருக்குன்னு சொல்லி கொண்டு வந்தால் தான் நாங்கள் பார்ப்போம் அப்படின்ற அதை எப்படி பார்க்குறீங்க?
ம் அதை சொன்னால் நகை கடைக்காரங்க அதுக்கான இதை சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கண்ணா.
ம்.
ஆனால் நகைக்கான இதை சீட்டு கேட்குறது கிடைக்காத விஷயம்.
ம்.
அது ரொம்ப கஷ்டம்தாண்ணா.
இதனால் என்ன பாதிப்புன்றீங்க? சாதாரண நார்மலானவங்களுக்கு எப்படி?
அப்போ எங்களால் கஷ்டப்படுவோம், நாங்கள் போய் நகை அடகு வைக்க முடியாது.
ம்.
அதனால தான் ம் பேங்க்கை நம்பி போக முடியாதுல்ல.
வெளியில் வட்டி வட்டி
கவர்மெண்ட் பேங்கை பொறுத்தளவு இந்த மாதிரி நகையை அடகு வைக்க போனால் இது ரிசிப்ட்டு கேட்குறாங்க, இது கேட்குறாங்க. அது வந்து சாத்தியப்படாத விஷயம். நம்ம ஒரு ஆள்கிட்ட இருக்கும், ஒரு ஆள்கிட்ட இல்லாமல் இருக்கும். அதை வந்து நம்ம கொண்டுட்டு போக முடியாது. நம்ம ஒரு அவசரத்துக்கு பேங்க் கொண்டு வைக்கிறோம். இந்த ரூல்ஸ் போட்டால் நம்ம அது ச சாத்தியப்படாது. இதே வந்து நம்ம வெளியே போய் வைக்க போகிறோம், அது ரெண்டரை பைசா வட்டி. இது அறுபது பைசா நம்பி போகிறோம். இந்த ரூல்ஸ் கேட்டால் அது சாத்தியப்படாத. இது பேங்கு இது சம்மந்தப்பட்டது. நம்ம சாதாரண வைக்கணும்னா அதை வச்சுக்கலாம்.
இப்போ ரிசர்வ் பேங்க் கொண்டாந்துக்கிற இந்த புதிய திட்டத்தினால மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு. எல்லோரும் வந்து இதோட சர்டிஃபிகேட்டோடவும் ஒரிஜினல் ரசீதோடவும் நகை வாங்க முடியாது. அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சேர்த்து வச்சுப்பாங்க. அதுக்கெல்லாம் ரசீது இப்போ கிடைக்குமா? அதெல்லாம் கிடைக்காது. அது மிகவும் மோசமான ஒரு திட்டம்.
நகை தரமாக இருக்குன்னு சான்றிதழும் கொண்டு வர சொல்கிறாங்க.
அதான் அதெல்லாம் அதெல்லாம் இப்போ இப்போ உடனே இன்றைக்கி தாங்க சான்றிதழ்லாம் அதெல்லாம் வச்சுருக்காங்க. தரத்தை பற்றிலாம் முன்னாடிலாம் எதுவும் இல்லையா? ஏற்கனவே வாங்கின நகையெல்லாம் அவசரத்துக்கு வைக்கணும்னா என்ன பண்ண முடியும்?
இதனால் என்ன பாதிப்பாக இருக்கும் சாதாரண மக்கள்?
இதெல்லாம் மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு தான் பாதிப்பு.
அதிகமான பாதிப்பு. அவசரத்துக்கு எதுவும் ஒரு நகையை வச்சு பணங்கன்னு பெற முடியாது.
வெளியில் தான் வைக்கணும்.
ஆமாம், வெளியில் தான் வைக்கணும்னா வட்டி அதிகமாகும். அப்போ மக்கள் என்ன பண்ண முடியும்? அதுக்கு எதுக்கு அரசாங்கத்தில் பேங்க்கு அதெல்லாம் நடத்தணும்?
ஆர்பிஐயோட அந்த திட்டம் வர வரவேற்கிறது தான். பட் இது வந்து ஒரு பாமர மக்கள் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நகை ஜவுள் அடகு வச்சு ஒரு அவசரத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டலேஷன் செலவு, ஒரு எங்கன்னா ஏதாவது ஒரு வாங்கணும் போனோம்னா அதுதான் வாங்க வாங்க வேண்டியிருக்கும். ஆர்பிஐ ரூலு போட்டது ஓகே. பட் வந்து இது வந்து நகை கடைக்கும் போடணும். ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக நாங்கன்னா நாங்கள் அவங்க விற்கிறத நம்ம வாங்குகிறோம். ஆர்பிஐ ஒரு ஒரு கடையாக போயிட்டு அதுக்கு அதுக்குண்டான தரத்தை செக் வந்து செக் பண்ணி தரமான நகை மட்டும் தான் விற்கணும், இல்லைன்னா கடைக்கு லைசன்ஸ் கிடையாது அப்படின்னு ஒட்டு மொத்த நகை நகை கடைக்கும் ஆர்டர் போடணும். ஆர்டர் போட்டு அப்போனா அவன் வந்து ஒரிஜினாலிட்டி தான் விற்பான், டூப்ளி டூப்ளிகேட் வராது, ஒரிஜினாலிட்டி தான் விற்பான். இல்லை நகை கடையை நடத்த முடியாது. எல்லாத்தையும் ரத்து ரத்து எல்லாத்தையும் அவங்களோட வந்து லைசன்ஸ் ஃபுல்லாக கேன்சல் கேன்சல் பண்ணுங்கள். அதுக்கு வந்து எல்லாத்தையும் எல்லா ரூலும் போட்டுட்டு பொதுமக்கள் பாதிக்கிற அளவுக்கு எதையுமே பண்ண பண்ணுறது நல்லா இல்லை. மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப ச சிரமத்துக்கு ஒரு ஒரு சட்டமும் வரும்போது பொதுமக்கள் தான் பாதி பாதிக்கப்படுறாங்க. நடுத்தர வர்க்கம் ஏழை ஜனங்க தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. மேல் மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க வைக்க போகிறதில்ல நடக்கு, அவங்க இருக்கிற பணத்தை செலவு செலவு பண்ண போகிறாங்க. இதுதான் உண்மையான விஷயம். இது ஆர்பிஐ கொஞ்சம் ப பரி பரிசீலனை வந்து பண்ணி கவர்மெண்ட்டும் போட்டு முக்கியமாக ஒரிஜினாலிட்டி தான் விற்கணும், அது கரெக்டானதாக விற்கணும். அதுக்கு ரிசிப்ட் வந்து இந்த நகைக்கு ஒரு பா பார்கோடு கொடுத்து இந்த பார்கோடை எங்கே ஸ்கேன் பண்ணாலும் எந்த கடையில் வாங்கினான்ற டீட்டெயில் வந்து வந்துடணும். அப்போ ஒரிஜினாலிட்டி தானே இரு இருக்கும். அதை ப அதை ரெடி பண்ணி பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா நல்லாயிருக்கும் மக்களுக்கு.
இப்போது தான் வந்து நைன் ஒன் சிக்ஸ் அந்த மாதிரி நகையெல்லாம் வருதுங்க. பழங்காலத்து இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. அப்படிங்கிறப்ப நைன் ஒன் சிக்ஸ் இல்லாமல் எப்படி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்? பாட்டி தாத்தா பழங்கால நகைக்கெல்லாம் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை, ஆசாரி வச்சு செய்வோம். அது வந்து எப்படி இருக்குது என்னங்கிறது நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்? அதனால் எங்களுக்கு வந்து நகையெல்லாம் பேங்க்கில் வைக்கணுன்னா எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
அதனால் என்ன பாதிப்பு ஆகும்? பாதிப்பு.
பாதிப்புன்னா எங்களுக்கு ஒரு அவசரத்துக்கு தேவை தான் நாங்கள் பேங்க்கில் நகை வைக்கவே போகிறோம். நீங்கள் அது இதெல்லாம் கேட்டிங்கன்னா நாங்கள் எப்படி வச்சு எப்படி எடுக்க முடியும்? அப்போ நாங்கள் போய் தனியார் பேங்க்கில் வைக்கிறப்ப எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா வட்டி நிறையா கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் நாங்கள் நிறையா பாதிக்கப்படுறோம்ல, பொதுமக்கள் பாதிக்கப்படுறோம்ல. கவர்மெண்ட் எங்களுக்கு உதவி பண்ணணுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். இந்த இதில் நீங்கள் இவ்வளோ ரூல்ஸ் கொண்டு வந்தால் நாங்கள் எப்படி போய் செய்ய முடியும்? இதனால் வந்து தனியார் பேங்க்குக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி ஆகிடும். எங்களோட வருமானம் தான் நிறைய இருக்கும். இதனால் நிறைய நகை நாங்கள் விற்க வேண்டியதாக போயிடும். நீங்கள் எடுக்கலைன்னா நாங்கள் வெளியே எடுத்துகிட்டு கொடுக்குறப்ப நாங்கள் நிறையா வட்டி கட்டி எங்களால் நகை எடுக்க முடியாத சூழ்நிலை வந்துடும் எங்களுக்கு.
இந்த வெள்ளிக்கு வந்துட்டு ரிசர்வ் பேங்க் வந்து இப்போ சொல்லியிருக்கிற சட்டம் வந்துட்டு மக்கள் ஏழை எளிய மக்களுக்கு அது போ அதாவது வந்துட்டு சட்டம் சரியில்லை. ஏன் அப்படின்னாக்கா வந்துட்டு ரொம்ப கூலி தொழிலாளிகள் இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு கொலுசு கொண்டு வந்து நம்மக்கிட்ட வந்து அடமானமோ அதை விற்கிறதுக்கோ வர்றாங்க. அப்போ அவங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கொண்டு வர்றாங்க. அந்த நகைகளை அந்த வெள்ளி கொலுசுகளை வந்துட்டு நம்ம வந்து நீ ஆதார் அட்டை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தால் அவங்க எங்கே போவாங்க? ஆகவே இந்த இதை மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு நாமக்கல் நகை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக தலைவர் என்ற முறையில் கேட்டுக்கொள்கிறேன்.
தங்க நகைகள் மீது கடன் அளிப்பது எழுபத்தைந்து சதவீதமாக குறைத்துள்ளது மக்கள் மத்தியில் மிகுந்த ஏமாற்றத்தையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது. என்னவென்றால், தங்கத்தின் மூலமாக தங்கம் ஒரு ஏடிஎம் போல தேவைய தேவையான போது வைக்கவும் மறுபடியும் மீட்டு மீட்டுக்கவும் சௌகரியமாக இருந்தது அனைத்து ஏழை எளிய மக்களுக்கும். இப்பொழுது அறிவிப்பின்படி எழுபத்தைந்து சதவீதம் தான் தங்கம் வைத்து பணம் எடுக்கப்படும் என்பது மக்களிடையே மிகுந்த அதிர்ச்சியும் வருத்தத்தையும் அளிக்கின்றது. அதே போல வெள்ளியும் அடகு வைத்து பணம் பண்ணிக்கலாம் என்று சொல்வது மகிழ்ச்சி அளிக்கின்றது. அதனால் இந்த எழுபத்தைந்து சதவீதம் என்பதை மறுபரிசீலனை செய்து வழ எப்பொழுதும் போல வைக்கலாம் என்பது மக்களோட கோரிக்கை. அதே போல ஆவணங்கள் வந்து அனைவரும் இன்று புதுசாக புதிதாக நகை வாங்குபவர்கள் அல்ல. பாரம்பரியமாக அப்பா வீட்டுது, தாத்தா வீட்டுது, சீர்வரிசை வருவது, இந்த இதுபோல் பல வகையிலும் தங்கம் பரிசளிப்பது, இதுபோல் பல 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 வழியிலும் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் அனைத்திற்கும் ஆவணம் என்பது அதுவும் ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. இதனையெல்லாம் பரிசீலித்து மக்கள் நல்வழியில் தங்கத்தை பெற்று உபயோகிக்கும்படி மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று மிகுந்த தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.